பிரியமானவர்களே, இன்று ஏப்ரல் மாதத்தின் கடைசியில் வந்தாலும் ஆண்டவருடைய கிருபை நமக்கு நிற்க போவதே இல்லை, தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க போது. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நம்மை தேடி தேடி நிரப்ப போகிறது. இன்றும் அப்படிப்பட்ட நன்மைகள் அவர் கிருபையினால் நிரப்ப போகிறது. நீதிமொழிகள் 13:21 வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம், பாவிகளை தீவினை தொடரும், நீதிமான்களுக்கோ நன்மை பலனாக வரும். பாவிகளை தீவினை தொடருகிறது, விடாம அவர்களை துரத்துகிறது. அதுதான் அவங்க வாழ்க்கை. ஆனால் நீதிமான்களுக்கோ ஆண்டவர் நன்மையை பலனாக கொடுக்கிறார். நாங்கள் சின்ன வயசில் டாம் அண்ட் ஜெரி என்ற ரொம்ப பிடிச்ச ஒரு கார்ட்டூன் எப்பவும் பார்ப்போம், டெய்லி பார்ப்போம். நானும் என் தங்கச்சியும் பார்க்கும்பொழுது அங்கே டாம் என்ற ஒரு பூனை அந்த வீட்டில் வளர்க்கப்பட்டது. ஜெரி ஒரு எலியாக அந்த வீட்டோடைய செவுர்கள் பின்னாடி ஒளிஞ்சிருக்கும். ஒரு சின்ன எலிக்கான ஒரு ஓட்டையிலேருந்து அது வெளியே வரும் அப்பப்போ. அப்போது ஒரு நாள் டாமுக்கு அந்த எலியை பிடிக்கணும் அப்படின்ட்டு ஒரு வெறியில் ஒரு திட்டம் போட்டு ஒரு சீஸ் ஒரு பீஸில் எலியை பிடிக்கும் அந்த கருவி மேலே சீஸை வச்சு கரெக்டாக ஓட்டைக்கு வெளியே வச்சு இந்த எலி வந்து கை வைக்கும் போது கரெக்டாக அது அந்த ட்ராப் வந்து கையில் மூடிரும், அந்த எலியை பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அந்த கருவியை வச்சான். ஆனால் கரெக்டாக அந்த எலிக்கு தெரிஞ்சிருச்சு அந்த பிளானு. அது என்ன பண்ணுச்சு, நல்லா ஈஸியாக அந்த சீஸை தூக்கிட்டு ஓடிடுச்சு. நல்லா அதை ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டாம் பார்த்து, ஐயோ என் பிளான் ஒர்க் அவுட் ஆகலையா அப்படின்ட்டு துரத்த ஆரம்பிச்சிது. வீடு பூரா துரத்துச்சு. இந்த எலியை ஓட ஆரம்பிச்சது. ஓட ஓட இருக்கிற பிளேட்டை தூக்கி போட்டுச்சு, ஸ்பூனை தூக்கி டாம் மேலே வீசுச்சு. அப்புறம் அந்த கட்டையெல்லாம் டாம் வரும்பொழுது கரெக்டாக தள்ளி விடும், அயன் பாக்ஸை கரெக்டாக தள்ளி விடும். ஒவ்வொரு தடையும் டாம் அடி வாங்கி வாங்கி விடாமல் துரத்திட்டு அந்த எலியை பிடிக்கணும், இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்ட்டு துரத்துச்சு. அப்போ டைனிங் டேபிளில் ரெண்டு பேரும் ஓட அங்கே கேக்கெல்லாம் தூக்கி ஜெரி எரிய ஆரம்பிச்சிது. அப்புறம் அங்கே ஜெல்லி, அங்கே இருக்கிற ஒவ்வொரு சிக்கன் பீஸு எல்லாத்தையும் தூக்கி எரிய ஆரம்பிச்சது. ஒரே வீடு குப்பையாயிடுச்சு. அங்கங்கே எல்லாம் உடஞ்சி கிடந்து எல்லா சாப்பாடு பொருளும் நாசமாகி. அப்போ தான் கரெக்டாக அந்த வீட்டு எஜமான் உள்ளே வந்தாங்க. அந்த அம்மா வந்து நடந்ததெல்லாம் பார்த்து, உடஞ்சி கிடக்கிறதெல்லாம் பார்த்து டாம் மேலே ஒரே கோவம், அந்த பூனை என்ன இந்த வீட்டில் செஞ்சு வச்சிருக்கு அப்படின்ட்டு கோவத்தில் அவங்க அடி அடின்ட்டு பின்னாடி டாமுக்கு அடி கொடுத்தாங்க. இந்த ஜெரி, இந்த நல்ல ஸ்மார்ட்டான எலி, இதை பார்த்துட்டு கூலாக ரசிச்சுட்டு அந்த கேக்கை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அங்கே உள்ள சீஸ் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு டாம் அடி வாங்குறத பார்த்து ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், பாவிகளை தீவினை தொடருகிறது.
ஆனால் நமக்கோ பிரச்சனைகள் எல்லாம் வரும்பொழுது நீங்கள் நீதிமான்களாக உங்களை காத்து கொண்டு ஆண்டவருக்காக காத்திருந்து துரத்தப்பட்டாலும் சரி, மோசமான ஜனங்க உங்களை துரத்தி துரத்தி உங்களை பிடிக்கணும், உங்களை அழிக்கணும் என்று துரத்தி வரும்பொழுதும் சரி, உங்கள் பரிசுத்தத்தை காத்து கொண்டீங்க, பயபக்தியை காத்து கொண்டீங்க. நன்மையான காரியத்தை நீங்கள் தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் செய்வதில் நிப்பாட்டாமல் நீங்கள் பாட்டுக்கு செஞ்சிட்டு இருந்தீங்க. அதெல்லாம் பார்த்த ஆண்டவர் உங்களை நன்மை உங்கள் வாழ்க்கையில் பலனாக தரும்படி அவரே எழுந்து வருகிறார். அதை பெற்றுக்கொள்வோமா? ஆண்டவரே, இந்த நாளில் நீர் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தின்படி உன் பிள்ளைகளுக்காக நீர் கரிசனையாக இருந்து மனதுருகி இருக்கிறதற்கு நன்றி அப்பா. பாடுகள் அவர்களை துரத்தினாலும், பொல்லாத ஜனங்கள் அவர்களை துரத்தினாலும், அவங்க பரிசுத்தத்தை விடாமல், உம்மை தேடுவதை விடாமல், அப்பா உம்மை நம்புவதை விடாமல், ஆண்டவரே அவங்க வாழ்க்கை உமக்காக வாழ்வதை நிறுத்தாமல் தொடர்ந்து வாழுகிறார்களே சுவாமி. அவளை கனம் பண்ணும் சுவாமி. நன்மையை பலனாக நீர் ஊட்டிவிடும் சுவாமி. அவள் வாழ்க்கையில் சேர்த்தருளும். இப்பொழுது பெரிய நன்மை அவர்களை தேடி வரட்டும் சுவாமி. அவங்க காரியங்களை வாய்க்க பண்ணும் அப்பா. அந்த திருமண காரியத்தை வாய்க்க பண்ணும். துணையோடு சேர்த்து திருமண வாழ்க்கையில் கம்பீரமாய் பிரவேசிக்க செய்யும். பண கஷ்டத்தை நீக்கி போடும் அப்பா. வேலை இல்லாத திண்டாட்டத்தில் ஒரு அழகான வேலையை இந்த இன்டர்வியூவை ஆசீர்வதித்து தாரும் அப்பா. அவர்கள் வாழ்க்கையை பெருக செய்யும். சுகவீனங்களை எடுத்து போடும் சுவாமி. அவர்களை சுகமாய் நீர் வைத்து என் நீதிமான்கள், என் பரிசுத்தவான்கள் அவர்கள் என்னால் ஆசீர்வதிக்கப்பட்டு பலன் பெற்று இருக்கணும் என்று நீர் ஆசீர்வதித்து நிரம்பி இருக்க செய்யும் சுவாமி. ஆசையாய் இந்த நன்மைகளை செய்து அவள் வாழ்க்கையில் சேர்த்தருளும் அப்பா. நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
நேற்று வரைக்கும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை, ஒரு சமாதானம், குடும்பத்தில் பிரச்சனை இருந்துச்சே இருந்தது. கர்த்தர் வந்து இந்த இடத்துல வந்து கணவன் மனைவி கைப்பிடிச்சு ஜெபம் பண்ணுங்கன்னும் போது
கணவன் மனைவி கைப்பிடித்துக் கொண்டு ஜெபம் பண்ணுங்கள். இப்பொழுது கர்த்தர் உங்களை குடும்பமாக நிரப்புகிறார்.
அந்த நேரத்தில் வந்து நான் கையை பிடிச்சி ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் எங்களோட இருக்கிற அந்த எல்லா கஷ்டத்தையும் எல்லா வலியும் வேதனையும் எங்களை வந்து நீக்கிட்டாரு.
பிரச்சனையே இல்லாத மாதிரி ஒரு நிம்மதியாக இருக்கிற மாதிரி.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது. இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள், அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.